நடிகர் prashanth அவருடைய நடிப்பில் உருவாகி இருக்கிற andhagan படம் வர ஆகஸ்ட் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது, இந்த வார வெள்ளிக்கிழமை. இப்போ இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக prashanth அவர்கள் வந்து இறங்கி அடிச்சிட்டு இருக்காரு. அதில் மிக முக்கியமாக பிரபல ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. பேட்டி கொடுத்துருந்தா மட்டும் பிரச்சனை இல்லை, அவர் என்ன பண்ணிக்காருன்னா அந்த பேட்டி எடுத்த ஆங்கரை கூட்டிகிட்டு தன்னுடைய பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்காரு. அந்த ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இன்டர்வியூவில் பேசுகிற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் போல். ஸோ அந்த ஆங்கர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு பைக் பற்றிய கேள்விகளை கேட்குறாங்க. prashanth அவர்கள் எப்படி பைக் ஓட்ட கற்றுக்கிட்டாரு, அவங்க அப்பா அதற்கு என்ன பண்ணார் அப்படின்னு அதற்கு பல விஷயங்களை prashanth சொல்லியிருந்தார். அதாவது தனக்கு பைக் ஓட்ட தெரியாது, ஆனால் திடீர்னு ஒரு பெரிய பைக் ஒன்று வாங்கினார் அப்பா, 4 நாள் அதை கற்றுக்கிட்டது அப்புறம் அந்த பைக்கை விற்றுட்டாரு அப்படின்னு பல சுவாரஸ்யமான சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போனார். பட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னை நகரத்தில் வந்து அவர் வண்டியை ஓட்டிக்கிட்டே தான் பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ அதான் பார்க்க முடியுது நம்மளால். இப்போது இதை பார்த்தா நம்ம எல்லாருக்குமே என்ன கேள்வி எழுந்தது அப்படின்னா, ஹெல்மெட்டும் போடலை, அவங்க பாட்டு கேஷுவலாக வந்து பேசிட்டு ஓட்டுறாங்க, இது அவங்களுக்கு வேணால் ப்ரோக்ராமாக இருக்கலாம், மற்றபடி எதுக்கால வர அந்த பொதுமக்களுக்கு இடையூறாக தானே இருக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட இதே விஷயத்த சென்னை பெருநகர போக்குவரத்து கழகமும் நோட் பண்ணிக்காங்க. உடனே என்ன பண்ணிக்காங்கன்னா, prashanth அவர்கள் ஹெல்மெட் போடாமல் பைக் ஓட்டினார் அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டி, அந்த குற்றச்சாட்டுக்கு அபராதமாக 2000 வந்து போட்டிருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தோட இந்த முடிவை பல பொதுமக்களும் பாராட்டி தான் இருக்காங்க. என்னதான் பட ப்ரொமோஷனாலும் இந்த மாதிரியான விஷயங்களை பெரிய ஹீரோக்கள் தவிர்க்கிறது நல்லது. பெரிய ஹீரோக்கள் மட்டும் இல்லை, சின்ன ஹீரோக்கள் யாராக இருந்தாலும் இது மாதிரி பண்ணுறது தப்பு. இதை வந்து அவங்க உரைக்கணும். வெறும் 2000 தானே அபராதம் அப்படின்ட்டு போயிடக்கூடாது. இது ஒரு அவமானகரமான செயலாக அவங்க நினச்சா மட்டும்தான், ஃபீல் பண்ணால் மட்டும்தான் இனிவரும் காலங்களில் இப்படி ஒரு பேட்டியை கொடுக்க மாட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், மற்ற ஹீரோக்களாவது இதை கடைபிடிக்காமல் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு.